பலன்களோட இந்த ராசி பலன்கள் வந்து எந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் பலன் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30லேருந்து ஒரு 40% வரைக்குமே நீங்கள் அதை பலனை எடுத்துக்கலாம். இது வந்து எந்த மாதிரி பலனாக உங்களுக்கு அமையும்னா, உங்கள் பெர்த்து சார்ட்டில் நீங்கள் பிறக்கும்போது உள்ள ஜாதக அமைப்பு, கிரக நிலவரங்கள் எப்படி, அதாவது கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குது, தற்போதைய உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத வச்சும், இப்போ உங்களுக்கு தசா என்ன நடக்குது, இந்த புத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத வச்சும், இந்த கோச்சார கிரகங்களை உங்களோட நிலையை வச்சு தான் உங்களுக்கு முழு பலனும் அமையும். அப்படிங்கும்போது அதிகப்படியான பலன்களை வந்து உங்கள் ஜாதக அமைப்பிலான பலன்களும் தசா பலன்களுமே முடிவு பண்ணும். இது வந்து சப்போர்ட்டிவாக இந்த கோச்சார கிரகங்கள் வந்து சப்போர்ட்டிவாக நல்லதுக்குனாலும் சரி கெட்டதுக்குனாலும் சரி இந்த கோச்சார கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு நல்லதோ அல்லது கொஞ்சம் ஆகாத பலன்களோ நடக்கிற காலகட்டங்கள் இருக்கும்.